Tiruvannamalai சத்தம் அம்மா, அதாவது சிட்டிக்குள்ள சத்தம் சரி, கிரிவல பாதையில் இவ்வளவு சத்தமா? ஏங்க ஒரு நிமிஷம் இப்படி கண்ணை மூடி ஓம் நம சிவாய ஒரு நிமிஷம் உங்களால தியானம் பண்ண முடியுமா? டர்ரு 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 டர்ரு. கிரிவல பாதை என்பது கிரிவலம் செல்பவர்களுக்கு மட்டும்தான். வாகனம் என்பது வாகனவாசிகளுக்கு இரண்டாம் பட்சம். தம்பி நீ வந்துட்டு செகண்டரி, நீ மெயின் கிடையாது. இங்க கிரிவலம் நடப்பவர்களுக்குத்தான். அவங்க நடந்து போகும்போது உன் வாகனம் பின்னாடி வந்தா கூட நீ வெயிட் பண்ணு, அவங்க வழி விடுற வரைக்கும் வேணா வெயிட் பண்ணு. ஹாரன் அடிச்சு அவங்கள நகர்த்தாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. அது இன்னைக்கு இல்ல, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு மாணிக்க வாசகர் ஏன் வந்தார், அகத்தியர் ஏன் வந்தார், இன்னும் பிற மகான்கள் எல்லாம் ஏன் இங்கு வந்தார்கள், வந்து தவம் செய்து விட்டு போனார்கள். இன்றைக்கும் ஏன் தவம் நடக்கிறது, இன்னும் ஆயிரம் வருடம் கழித்து ஏன் thiruvannamalai யில் தவம் நடந்து கொண்டே இருக்க போகிறது என்றால், நான் கேட்கிறேன், சன்னியாசி எங்கெங்க டாய்லெட் போவான்? இந்த மாதிரியான திறந்த வெளியில் தான் டாய்லெட் போக முடியும், மலம் கழிக்க முடியும். வயிறு கலக்குது, அரை கிலோமீட்டருக்கு போக முடியுமாங்க? நான் கேட்கிறேன், அரை கிலோமீட்டர் அங்க இருக்க ஒரு கிரவுண்டு ஓட முடியுமா? முடியாது. என்ன விடுங்க, வயசான சன்னியாசிகள் என்னங்க பண்ணுவாங்க? அப்படியே போயிடுவாங்க. இந்த thiruvannamalai அந்த அளவுக்கு டெவலப் ஆகி விடவே கூடாது. இது காடாகவே இருக்க வேண்டும், தவம் செய்கிற காடாகவே இருக்க வேண்டும். ஓரளவு ஒரு சபர்பன் லெவலுக்கு வேண்டுமானால் டெவலப் ஆகி இருக்கலாம். இந்த thiruvannamalai ஆயிரம் ஆயிரம் காலங்களுக்கு தவம் செய்கிற இடமாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வளவு நான் ஆதங்கத்தை நான் கொட்டுனாலும் நான் வெளிப்படையா அவனு சொல்லட்டுமா? வெளிப்படையா அவனு சொல்லட்டுமா? பில்கேட்ஸே சொல்றாரு, என்னுடைய ஆபீஸை ஒரு வேளை அமெரிக்கால இருந்து என்னைய வந்துட்டு தூக்கிட்டாங்கன்னா நான் நேரு இந்தியாவுல பெங்களூர்ல போயிட்டு நான் என்னோட ஹெட் ஆபீஸ் வச்சிருவேன்னு சொல்றாரு. அந்த சென்னை எடுத்துக்கலாமே. இப்ப சென்னை எடுத்துட்டோம்னா சென்னையுடைய யூனிக்னஸ் என்னன்னு பார்த்தோம்னா மெரினா பீச். எனக்கு தெரிஞ்சு சென்னை, ஏன்னா ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பீச் அப்படிங்கிறது இந்த இந்தியாவுல சென்னையாக அமர்ந்திருக்கிறது. ஓம் நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். ஒரு ஊரு, அந்த ஊருக்கு குறிப்பா ரெண்டு விஷயங்கள் பிரதானமா இருக்கும் எந்த ஒரு ஊராக எடுத்துக்கொண்டாலும். ஒண்ணு, அந்த ஊருடைய தனித்துவம், யூனிக்னஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தனித்துவம். இன்னொரு விஷயம், அந்த ஊருடைய வணிகம், கமர்ஷியல், காமர்ஸ். இது ரெண்டும் எந்த ஒரு ஊராக இருந்தாலும் அந்த ஊருக்கு ரொம்ப பிரதானமான தலை சிறந்த டாப் டூ விஷயங்கள். டாப் டூ எந்த ஒரு ஊராக இருந்தாலும். நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நீங்க பெங்களூர் எடுத்துக்கோங்க. இந்தியாவுல பெங்களூர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெங்களூர்ல எது தனித்துவம்? பெங்களூருடைய தனித்துவம் என்ன? ஒரு ஒவ்வொரு ஊருடைய தனித்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். பெங்களூருடைய தனித்துவம் என்னன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு தேதிக்கு பெங்களூருடைய தனித்துவம் என்னன்னா சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர். உலகம் பூரா பில்கேட்ஸே சொல்றாரு, என்னுடைய ஆபீஸை ஒரு வேளை அமெரிக்கால இருந்து என்னைய வந்துட்டு தூக்கிட்டாங்கன்னா நான் நேர இந்தியாவுல பெங்களூர்ல போயிட்டு நான் என்னோட ஹெட் ஆபீஸ் வச்சிருவேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பெங்களூர் வந்துட்டு சாஃப்ட்வேர்ல டாப்பா இருக்குது. அப்போ பெங்களூருடைய தனித்துவம், யூனிக்னஸ் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர். சரியா? பெங்களூருடைய வணிகத்தையும் பார்த்துக்கோங்க, இது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ அடுத்து வாங்க, இதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு ஊர்ல இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல, எந்த ஒரு ஊராக இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல, இந்த ரெண்டு விஷயத்த ஏன் எதை மேல வைக்கணும், எதை ரெண்டாவதா வைக்கணும் அப்படிங்கிற இந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் மறுபடியும் பெங்களூருக்கு வரேன். பெங்களூருடைய யூனிக்னஸ் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர், பெங்களூருடைய வணிகம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ரெண்டுல எதங்க வந்துட்டு நான் மேல வைக்கிறது, எதை நான் ரெண்டாவதா வைக்கிறது? உண்மையிலேயே என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், பெங்களூருடைய சாஃப்ட்வேரை மேல வைங்க, அதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. பெங்களூருடைய வணிகம் அப்புறம் பாத்துக்கலாம். அப்படின்னா ரெண்டாவதா வேணா வச்சுக்கோங்க, இரண்டாவதா வேணா வச்சுக்கோங்க. இது என்னுடைய ஒப்பீனியன். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்ப சென்னை எடுத்துக்கலாமே. இப்ப சென்னை எடுத்துட்டோம்னா சென்னையுடைய யூனிக்னஸ் என்னன்னு பார்த்தோம்னா மெரினா பீச். எனக்கு தெரிஞ்சு சென்னை, ஏன்னா ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பீச் அப்படிங்கிறது இந்த இந்தியாவுல சென்னையாக அமர்ந்திருக்கிறது. இந்த இந்தியாவுல இருக்கிற எத்தனையோ பீச்ல சென்னையில இருக்கிற மெரினா பீச் தான் ஆசியாவிலேயே மிக இரண்டாவது பெரிய பீச் அப்படிங்கிறதுனால சென்னையில யூனிக்னஸ், தனித்துவம் எதுன்னு கேட்டா பீச். சரி, இது ஒண்ணு. சென்னையுடைய வணிகம், காமர்ஸ், இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். இது ரெண்டுல எதை மேல வைக்கிறது, எதை கீழே வைக்கிறது? இப்ப இந்த உரையுடைய தாத்பரியமே அதுதான். ஒவ்வொரு ஊர்லயும் எதை மேல வைக்கிறது, எதை கீழே வைக்கிறது. இப்ப பெங்களூர்ல தனித்துவமாகி அந்த சாஃப்ட்வேரை மேல வைக்கணும் அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன் நான் சொல்லிட்டு பெங்களூருடைய வணிகத்தை கீழே வச்சுக்கோங்க. இப்ப சென்னைக்கு வந்தோம்னா சத்தியமாக என்னுடைய ஆராய்ச்சியில் நான் சொல்கிறேன், சென்னையுடைய வணிகத்தை தான் மேலே வைக்க வேண்டும். சென்னையின் தனித்துவமாகிய அந்த மெரினா பீச்சை இரண்டாவதாக வைத்தாலே போதுமானது. இன்னும் சொல்ல போனா சென்னையுடைய மெரினா பீச்சிலும் கூட வணிகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க சுண்டல் விற்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த வணிகம். ஆக சென்னைக்கு நமக்கு எதுக்கு போறோம்? வணிகம் பண்றதுக்கு தான், பொருள் ஈட்டுறதுக்கு தானே தவிர அங்க போயிட்டு நம் நான் சன்னியாசம் பண்ண முடியுமா? கிடையாது. சென்னை என்பது வணிகத்திற்கான இடம். சரி, நான் இன்னொரு உதாரணம் கூட நான் சொல்றேன். தஞ்சாவூர் எடுத்துக்கலாம். தஞ்சாவூருடைய தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில். சரியா? இது ஒண்ணு. தஞ்சாவூரோட வணிகம் எடுத்துக்கலாம். இது ரெண்டுல எதை மேல வைக்கிறது, எதை கீழே வைக்கிறதுன்னு கேட்டா சத்தியமாக தஞ்சாவூருடைய அந்த பெரிய கோயிலைத்தான் மேலே வைக்க வேண்டும். தஞ்சாவூருடைய வணிகத்தை இரண்டாவதாக வைத்துக் கொண்டால் போதும். ஏனென்றால் அது மிகவும் முக்கியமானது. தஞ்சாவூருக்கென்றே உரியது அந்த பெரிய கோவில் தான். சரி, இன்னொரு உதாரணம் கூட எடுத்துக்கொள்ளலாம். மும்பை.
மும்பை எடுத்துக்கலாம். மும்பையில வணிகம் நடக்குது. மும்பையுடைய யூனிக்னஸ் என்ன, தனித்துவம் என்னன்னு பார்த்தோம்னா மும்பையுடைய பாப்புலேஷன், மும்பையுடைய வெரைட்டி, மும்பையுடைய பாப்புலேஷன், அது வந்துட்டு தனித்துவம். இது ரெண்டுல எதை மேல வைக்கிறது கீழே வைக்கிறதுன்னு பார்த்தோம்னா மும்பையுடைய காமர்ஸ், அதை தான் மேலே வைக்க வேண்டும். மும்பை என்பதை பங்குச்சந்தைக்கு இந்தியாவுல வணிகம் பண்ணணுமா மும்பைக்கு வாங்க, சாஃப்ட்வேர் பண்ணணுமா பெங்களூருக்கு வாங்க, இல்ல ஏதாவது தொழில் நல்லா பண்ணுமா சென்னைக்கு வாங்க. இப்படி மும்பையுடைய வணிகம் தான் வந்துட்டு மேலே வைக்கணும். மும்பையுடைய பாப்புலேஷன் சார்ந்த விஷயத்தை ரெண்டாவதா வச்சுக்கிட்டா போதும். இப்படி ஒரு ஒரு ஊருக்கும் இந்த ரெண்டு விஷயம், ஒன்று அந்த ஊருடைய தனித்துவம், இன்னொன்று அந்த அந்த ஊருடைய வணிகம். இது ரெண்டு இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் எதை முன்னாடி வைக்கணும் எதை ரெண்டாவதா வைக்கணும் அப்படிங்கிறது மாறுபட்டுக்கிட்டே வருது. இப்ப நான் thiruvannamalai க்கு நான் வருகிறேன். ரொம்ப ரொம்ப இதுக்காகத்தான் நான் அந்த ஃபவுண்டேஷன் நான் போட்டேன். thiruvannamalai யை பற்றி பேசுவதற்காகத்தான் இந்த ஃபவுண்டேஷன் நான் போட்டேன். இப்ப thiruvannamalai யுடைய தனித்துவம் என்ன, thiruvannamalai யுடைய வணிகம், இது ரெண்டை பத்தி தான் பார்க்க போறோம். உரையுடைய மிச்ச பகுதி இதை பற்றி தான் பேச போகிறோம். thiruvannamalai யுடைய தனித்துவம் என்னங்க சொல்லுங்க? இந்த தமிழ்நாட்டுல ஏன் உலகம் பூரா எல்லாருக்குமே தெரியும் thiruvannamalai உலக பிரசித்தி பெற்ற ஒரு மலை. thiruvannamalai யுடைய தனித்துவம் என்ன நான் கேட்கிறேன். thiruvannamalai யுடைய வரலாறா? யோசித்து பாருங்கள், சொல்லுங்கள். thiruvannamalai யுடைய வைப்ரேஷனா? யோசித்து பாருங்கள். thiruvannamalai யா? அந்த மலை வேறு மலையே இது போல் இல்லை, இந்த மலை போல எதுவுமே இல்லை என்கிற அந்த தனித்துவமா? என்னை கேட்டால் thiruvannamalai யுடைய தனித்துவம் எது என்றால் தவம். எங்கும் அமையாதது, நீங்கள் எங்க போய் செய்தாலும் முடியாதது. thiruvannamalai யில் வந்து செய்யும் பொழுது முடிகிறது. இன்னைக்கு இல்ல, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு மாணிக்க வாசகர் ஏன் வந்தார், அகத்தியர் ஏன் வந்தார், இன்னும் பிற மகான்கள் எல்லாம் ஏன் இங்கு வந்தார்கள்? வந்து தவம் செய்து விட்டு போனார்கள். இன்றைக்கும் ஏன் தவம் நடக்கிறது? இன்னும் ஆயிரம் வருடம் கழித்து ஏன் thiruvannamalai யில் தவம் நடந்து கொண்டே இருக்க போகிறது என்றால் thiruvannamalai யுடைய தனித்துவம் தவம். சரியா? இது ஒரு பக்கம் இங்க வச்சுக்கலாம். thiruvannamalai யுடைய வணிகம் காமர்ஸ், இது ஒரு பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இது ரெண்டையும் வச்சாச்சா? இப்ப நான் கேட்கிறேன், ஒவ்வொரு ஊரா நம்ம பார்த்தோம். நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேசுவதற்காக இந்த உரைக்கு நான் அமர்ந்திருக்கிறேன். thiruvannamalai யுடைய இந்த யூனிக்னஸ், இந்த தனித்துவம் என்கிற இந்த தவத்தை மேலே வைப்பதா, thiruvannamalai யின் வணிகம் என்பதை மேலே வைப்பதா, எதை இரண்டாவதாக வைப்பது, எதை முதலாவதாக வைப்பது, எது பிரதானமாக இருக்க வேண்டும் நீங்களே சொல்லுங்கள். வணிகத்தை பிரதானமாக வைத்துக் கொண்டு thiruvannamalai யின் வணிகத்தை மட்டுமே முக்கியத்துவம் காட்டிக்கொண்டு செல்வதா? சென்னையில் செய்யலாம், இல்ல மும்பையில் செய்யலாம். இதெல்லாம் வணிகத்திற்கென்றே உரிய ஊர்கள். அதுல வணிகத்தை மட்டுமே போக்கஸ் பண்ணலாம், மீதி எல்லாத்தையும் விட்டுறலாம். இப்போ பெங்களூர்ல நீங்க சாஃப்ட்வேரை மட்டுமே போக்கஸ் பண்ணிட்டே இருக்கலாம், வணிகத்தை இரண்டாவதாக வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாம் நம்ம பேசி ஆராய்ச்சி பண்ணியாச்சு. இதுக்கு பேர் தான் சிட்டி டெவலப்மெண்ட், ஹியூமன் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க வந்துட்டு ஆர்கிடெக்சர்ல படிப்பீங்க. அதுல சிட்டி டெவலப்மெண்ட் எப்படி போகணும், அதோடைய பிரதானமான விஷயத்தை மேல வைக்கணுமா கீழே வைக்கணுமா, வணிகத்தை மேல வைக்கணுமா கீழே வைக்கணுமா? thiruvannamalai க்கு வருகிறோம். thiruvannamalai யின் பிரதானம் என்பது தவம் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறோம். thiruvannamalai யின் வணிகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுல எதுல மேல வைக்கிறது, எதை கீழே வைக்கிறது? நான் ஒன்று சொல்லட்டுமா பெருமக்களே?
இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருப்பது தவம். பில்கேட்ஸ் இருக்கிறாரா? இங்க வந்துட்டு பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்களா? போலீஸ் எல்லாம் மாங்க மாங்கன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களா? அரசியல்வாதிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களா? அல்லது ஆசிரியர்கள் எல்லாம் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்களா? இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறதா? நல்லது கெட்டது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா? எல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறதா? அப்பப்ப கெட்டது தேவைப்படுதா? கொரோனா தேவைப்படுதா? சுனாமி தேவைப்படுதா? இதை அனைத்தையும் தெரிந்து இயக்கி கொண்டிருப்பது, அப்பப்போ ஒரு போடு போடுறது, அப்பப்போ வந்துட்டு ஒரு மருந்து மாதிரி சுனாமி கொடுக்கறது, நிலநடுக்கம் கொடுக்கறது, அப்பப்போ வந்துட்டு ஒரு தூக்கலாக ஏதாவது செய்வது, இது எல்லாமே எது தெரியுமா ஆற்றிக் கொண்டிருக்கிறது? தவம். தவம் இல்லாமல் இந்த உலகம் நடக்கவே நடக்காது, இயங்கவே இயங்காது. ஒண்ணு சொல்லட்டுமா? ஒரு குட்டி குழந்தைக்கு அவங்க அம்மா வந்துட்டு அப்படியே ஒரு பிரேயர் பண்றாங்கல்ல, தவம். ஒரு வயசான தாத்தா நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு பேரம்பேத்தில நல்லா இருக்கணும் பண்றாங்கல்ல, தவம். இங்கே ஒரு ரிஷி உட்கார்ந்துகிட்டு இந்த உலக மக்கள் அனைவருக்கும் ஞானம் கிடைக்கட்டும் சொல்லிட்டு தவம் பண்றாங்கல்ல, தவம். தவம் தான் பிரதானமானது. ஆக இந்த thiruvannamalaiயில எதை மேல வைக்கிறது எதை கீழே வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பெருமக்களே, சத்தியமாக தவம்தான் மேலே இருக்க வேண்டும். thiruvannamalaiயின் வணிகம் என்பது இரண்டாவதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை thiruvannamalaiயில் இருக்கும் அனைத்து மக்களும், thiruvannamalai இல்லாமல் வெளியிலிருந்து வரும் மக்கள் அனைவருக்கும் நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், thiruvannamalaiயை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள், thiruvannamalai ஊர் தலைவர்கள், இங்கே இருக்கிற கலெக்டர், இன்ன பிற பொறுப்பில் இருப்பவர்கள் அனைவருக்குமே thiruvannamalaiயில் தவம் என்பதுதான் பிரதானமாக இருக்க வேண்டும், வணிகம் என்பது இரண்டாவதாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தயவு செய்து புரிய வேண்டும். ஏனென்றால் தவம் தான் இந்த உலகத்தை நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த இந்தியாவிலேயே இல்லாத ஒரு மகத்துவம் thiruvannamalaiயில் இருக்கிறது, தவம். தவம் செய்ய வேண்டும் என்றால் thiruvannamalaiக்கு போங்க. இன்ன பிற மலைகள் உண்டு, அங்கெல்லாம் போய் தவம் பண்ணலாம். ஆனால் தவத்திற்கு உச்சபட்சம் thiruvannamalai தான். அங்குதான் வந்து தவம் செய்தால் அது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக அமைகிறது என்பதனால் நான் இப்படி சொல்கிறேன். thiruvannamalai டெவலப் ஆகணுமா? இப்ப கண்ணாடி கட்டணங்களாக கட்டி சாஃப்ட்வேர் பில்டிங் எல்லாம் கொண்டுட்டு வந்துடலாமா? இங்கே கொண்டுட்டு வந்துட்டு பெரிய பெரிய வணிக வளாகங்கள், ஷாப்பிங் மால், ஸ்பென்சர் பிளாசா, இந்த கிரிவலப்பாதை முழுவதும் இங்கே இருக்கிற அந்த மரங்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டு, ஆஹ் அங்கிருந்து ஆந்திரா மக்கள், இங்கிருந்து கர்நாடகா மக்கள், அங்கிருந்து டெல்லி மக்கள், ஃபாரின்ல இருந்து அங்கிருந்து எல்லோரும் வந்து நிலத்தை வாங்கிவிட்டு வீடு கட்டி விடலாமா? இந்த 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 வளத்தை எல்லாம் அழித்து விடலாமா? டெவலப் பயங்கரமாகி thiruvannamalai ஒரு சாஃப்ட்வேர் சிட்டி ஆகி விடலாம் விடலாமா? ஒரு நியூயார்க் மாதிரி thiruvannamalai ஆகி விடலாமா? மறுபடியும் சொல்கிறேன், இரண்டாம் பட்சம் தான் வணிகம், தவம் தான் முதல் பட்சம். ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு என்னமோ தோணுது, கிரிவலப்பாதை பயங்கரமா டெவலப் ஆகிட்டே இருக்குது. நான் இரண்டு விஷயங்களை இந்த உரையை முடிக்கும் பொழுது சொல்லிவிட்டு நான் அப்படியே முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஓ, நானு இந்த இடத்துக்கு நான் தவம் பண்ண வந்தப்போ, முற்றும் துறந்து விட்டு நான் வந்தப்போ மூன்று இடங்களில் எங்களுக்கு மலம் கழிப்பதற்கு வாய்ப்பு இருந்துச்சு. நான் ஒண்ணு கேட்கிறேன், சன்னியாசி எங்கெங்க டாய்லெட் போவான்? இந்த மாதிரியான திறந்த வெளியில் தான் டாய்லெட் போக முடியும், மலம் கழிக்க முடியும். நான் வந்தப்போ மூன்று இடங்கள்ல மலம் கழிப்பதற்கு வாய்ப்பு இருந்துச்சு. அப்படி ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு பொட்டக்காடு, அதுக்கப்புறம் இன்னொரு இடம், இன்னொரு இடம்னு ஒரு மூணு இடத்துல வாய்ப்பு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அதுல ஒரு இடத்துல முள்ள போட்டு அடைச்சிட்டு அந்த இடத்த அப்படியே நல்லா ஒரு டென்னிஸ் கோர்ட் மாதிரி ஆக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிற பணக்காரர்கள் எல்லாம் ஷட்டில் காக் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சரி, நல்லதுதான், அவர்களுக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நல்லதுதான். இன்னொரு நாள் என்னாச்சுன்னா, இரண்டாவது இடத்தையும் முள்ள போட்டு அடைச்சிட்டு அதுலயும் அப்படியே வந்துட்டு ஏதோ ஒண்ணு கட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரே ஒரு இடம்தான் கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக இருந்தது. அதுலதான் நாங்கெல்லாம் மலம் கழித்து கொண்டிருந்தோம். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ரொம்ப காலமாக thiruvannamalai கிரிவல பாதையில இருக்கிற டாய்லெட் எல்லாம் மூடிதான் இருந்துச்சு. இப்ப சமீப காலமாக எல்லாத்தையும் திறந்து எல்லாத்தையும் நல்லா ஹை ஃபெசிலிட்டி ஆக்கி கிளீன் பண்ணி எல்லாத்தையும் இப்போ வந்துட்டு இப்போ ஃபங்க்ஷனை வச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஆப்ரேஷனபிள், எல்லாத்துலயும் நீங்க போய்க்கலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, சன்னியாசிகள் வந்துட்டு இப்படி வெளிப்புறமாக வந்து மலம் கழிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போனதனால், நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த மூணு இடம் இருக்குன்னு சொன்னேன்னு, இந்த கடைசியாக இருந்த இடத்தில் இப்ப சமீபத்தில் முள்ள போட்டு அடைச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் காலையில நான் வந்துட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு விடிக்காலையில எனக்கு நாலு மணி மூன்றரைக்கு வந்துட்டு நான் டாய்லெட் போய் எனக்கு பழக்கம். அங்க ஊர்ல இருந்தப்பவும் எனக்கு அப்படிதான். அந்த மாதிரி நான் வர்றேன், அங்க முள்ளு கிடக்குது, எனக்கு நெருக்குது. மக்களே, அதாவது நான் இயற்கையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்ப நெருக்குது, இங்க முள்ளு இருக்குது, உள்ள போக முடியல. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நான் எங்க போய் நான் இருப்பேன்? நான் அப்படியே தட்டி தட்டி ஏதோ ஒரு இடத்துல நான் சமாளித்தேன். இன்றைக்கு வரைக்கும் அந்த முள் அகற்றப்படவில்லை. நான் சமாளித்துக் கொண்டு போய்கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். நான் கேட்கிறேன், இப்ப நான் எப்படிங்க டாய்லெட் போறது? நான் எப்படி டாய்லெட் போறது? சரி விடுங்க, இன்னைக்கு விடுங்க, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த இந்த பூமியிலே ஒரு ஒரு தவசி தவம் பண்ண முடியுமா? தவம் பண்ண முடியுமா? தவம் பண்ணலாம். கை நீட்டி காசு வாங்கி பத்து ரூபாய் இருபது ரூபாய் நூறு ரூபான்னு வச்சிருந்தா அந்த காசு எடுத்துக்கிட்டு டாய்லெட்ல போயிட்டு பத்து ரூபாய் கொடுத்துட்டு, இப்ப டாய்லெட் எல்லாம் அப்படித்தான் இயங்கி கொண்டிருக்கின்றன. பத்து ரூபாய் கொடுத்துட்டா நீங்க டாய்லெட் போயிட்டு குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வந்துடலாம். எல்லா சன்னியாசிகளும் இன்றைக்கு அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் போன்ற சன்னியாசி என்ன செய்வது நான் கேட்கிறேன். பெருமக்களே, பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகளே, எல்லோரும் சொல்லுங்கள், என்னை போன்ற சன்னியாசி கையில் ஒத்த பைசா கிடையாது, என்ன செய்வது? நான் அடுத்த பிறவி பிறந்து வந்தும் இந்த thiruvannamalai யில் தான் தவம் செய்ய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் நான் ஆயிரம் பிறவி எடுக்க வேண்டும், இப்படி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், அனைவருக்கும் உபதேசம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் அடுத்த பிறவிக்கு நான் thiruvannamalai க்கு நான் இங்க பாருங்க, நான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இன்னும் ஐம்பது வருடத்தில் இந்த thiruvannamalai யில் ஒரு தவசி அமர்ந்து தவம் செய்வதற்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்க போகிறதோ.
எப்படி டாய்லெட்ல போய் மலம் கழிச்சுக்கோங்க, உங்களுக்கு வேணா ஃப்ரீ அப்படி வேணுமானாலும் சொல்லலாம். மலம் கழிப்பதற்கு டாய்லெட் பிரியம் இல்லாத ஒரு தவசி, எனக்கு டாய்லெட்ல போயிட்டு மலம் கழிப்பதற்கு எனக்கு பிரியம் இல்லை, எனக்கு இங்கே உட்கார்ந்து மலம் கழிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிற எனக்கு என்ன பண்றது? வலுக்கட்டாயமாக அந்த டாய்லெட்ல போய் கொடுக்க போறீங்களா? தெரியல. இது ஒன்று. எனவே இதற்கு என்ன சொல்யூஷன் யோசித்து பார்த்தேன். என்ன சொல்யூஷன் பண்ணலாம் என்பதையும் நான் சொல்லிவிடுகிறேன். இரண்டு விஷயம். அரசாங்கமே இந்த பதினான்கு கிலோமீட்டர்ல அங்கங்க அங்கங்க ஏதாவது ஒரு நிலத்தை வாங்கிட்டு அந்த நிலத்துல எதுவுமே செய்யாமல் அப்படியே விட்டு விடுவது தவசிகளுக்காக தப்பே இல்லை, செய்யலாம், சத்தியமாக செய்யலாம். ஏனென்றால் மறுபடியும் சொல்கிறேன், தவம் தான் இந்த உலகத்தை நிறுத்தி கொண்டிருக்கிறது. இது கவர்மெண்ட் லேண்டுன்னு சொல்லுங்க, காம்பவுண்ட்லாம் போட வேணாம், அப்படியே விட்டுருங்க, இந்த மாதிரி காடை விட்டுருங்க. தவசிகள் வந்து அவர்களுடைய அந்த மலம் கழிக்கிறது, மலஜலம் கழிக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு போட்டோம். அந்த மாதிரி பதினாலு கிலோமீட்டர்ல பெரிய நிலமா வேண்டாம், சின்ன சின்னதா ஒரு பத்து சென்ட் அது கூட போதும். அந்த மாதிரி அங்கங்க அங்கங்க ஒரே இடத்துல இல்லை. ஏன் தெரியுமா? நான் ஒண்ணு கேட்கிறேன், வயிறு கலக்குது, அரை கிலோமீட்டருக்கு போக முடியுமாங்க? ஆஹ் நான் கேட்கிறேன், அரை கிலோமீட்டர் அங்க இருக்க ஒரு கிரவுண்டு ஓட முடியுமா? முடியாது. என்ன விடுங்க, வயசான சன்னியாசிகள் என்னங்க பண்ணுவாங்க? அப்படியே போயிருவாங்க. இங்க பாருங்க, இது எல்லோருக்கும் நடக்கிற விஷயம்தான். எனவே நான் மலம் பற்றி மட்டுமே நான் பேசவில்லை, ஆனால் அது முக்கியமானது. அனுதின விஷயங்களில் அதுவும் ஒன்று. thiruvannamalai டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி முழுவதும் கான்கிரீட் ஆகி விட்டது என்றால் ஒரு தவசியால் மலம் கழிக்க முடியாது, ஜலம் கழிக்க முடியாது. அந்த thiruvannamalai கிரிவல பாதையில் தான் கழிக்க வேண்டி வரும் என்கிற அந்த அபாக்கியம் ஆகிவிடக்கூடாது என்பதனால் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது ஒன்று. thiruvannamalai டெவலப் ஆகி கொண்டிருப்பதில் இது ஒன்று. இன்னொரு விஷயம், இது இது மலம் கழித்தல் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி ஆழமா பேசணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இது ஒன்று. இன்னொரு விஷயம், thiruvannamalai சத்தம், அம்மா, அதாவது சிட்டிக்குள்ள சத்தம் சரி, கிரிவல பாதையில் இவ்வளவு சத்தமா? ஏங்க ஒரு நிமிஷம் இப்படி கண்ணை மூடி ஓம் நம சிவாய ஒரு நிமிஷம் உங்களால தியானம் பண்ண முடியுமா? டர்ரு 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 டர்ரு. சரி, வாகனங்கள் செல்லட்டும், வாகனங்கள் செல்லாமல் இருக்க முடியாது. இங்க இருக்கிற வீட்டுல வீடு இருக்கிறவங்க எல்லாம் வாகனத்துல போய் தான் ஆக வேண்டி இருக்கிறது. வாகனங்கள் செல்லட்டும். நான் கேட்கிறேன், ஒரே ஒரு சின்ன உத்தரவு, கிரிவல பாதையில் ஹாரன் அடிக்காமல் செல்லக்கூடாது, முடியாதா? அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா அமல்படுத்துவது முடியாதா? உடனே வாகன ஓட்டிகள் எல்லாம் சொல்ல சொல்லுவாங்க, ஹாரன் அடிக்காம போனா ஆக்சிடென்ட் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னு. நான் கேட்கிறேன், கிரிவல பாதையில் அவ்வளவு என்ன வேகம் வேண்டி கிடைக்கிறது? அவ்வளவு என்ன வேகம் வேண்டி கிடைக்கிறது? கிரிவல பாதை என்பது கிரிவலம் செல்பவர்களுக்கு மட்டும்தான். வாகனம் என்பது வாகனவாசிகளுக்கு இரண்டாம் பட்சம். தம்பி, நீ வந்துட்டு செகண்டரி, நீ மெயின் கிடையாது. இங்க கிரிவலம் நடப்பவர்களுக்குத்தான். அவங்க நடந்து போகும்போது உன் வாகனம் பின்னாடி வந்தா கூட நீ வெயிட் பண்ணு, அவங்க வழி விடுற வரைக்கும் வேணா வெயிட் பண்ணு, ஹாரன் அடிச்சு அவங்கள நகர்த்தாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. அங்க உட்கார்ந்து தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய போர்டு போடுங்களேன், தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், சத்தம் செய்யாதீர்கள்னு ஒரு போர்டு போடுங்களேன். தவம் பிரதானம். இங்க யாராவது உட்கார்ந்து ஒரு நிமிஷம் தியானம் பண்ண முடியுமா? அதிகாரிகளே, நீங்கள் எல்லோரும் உதவி செய்ய வேண்டும். நீங்கள் உதவி செய்ய வேண்டும். தவம் தான் முக்கியம், தவம் செய்வதுதான் முக்கியம். நீங்க அதுக்கான கம்ஃபர்ட் ஜோன் உருவாக்கி கொடுக்கணும், அதுக்கான ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப சத்தம், இந்த சத்தத்தை குறைக்கிறதுக்கான வழி என்ன பண்ணலாம்? வாகனத்தை மாத்தலாமா? கடுமையாக சட்டம் பண்ணலாமா? யாரும் ஹார்ன் அடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லலாமா? ஆக இதெல்லாம் என் மனசுல பட்ட விஷயங்கள் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த உரையை நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த thiruvannamalai அந்த அளவுக்கு டெவலப் ஆகிவிடவே கூடாது. இது காடாகவே இருக்க வேண்டும், தவம் செய்கிற காடாகவே இருக்க வேண்டும். ஓரளவு ஒரு சபர்பன் லெவலுக்கு வேண்டுமானால் டெவலப் ஆகி இருக்கலாம். இந்த thiruvannamalai ஆயிரம் ஆயிரம் காலங்களுக்கு தவம் செய்கிற இடமாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வளவு நான் ஆதங்கத்தை நான் கொட்டுனாலும் நான் வெளிப்படையா அவனு சொல்லட்டுமா? வெளிப்படையா அவனு சொல்லட்டுமா? என்ன நடந்தாலும் சிவபெருமான் மாத்தி அமைச்சிடுவார். நீங்க கண்ணாடி கட்டணும் கட்டினாலும், நீங்க இந்த இடத்த பூரா அல்ட்ரா டெக்னாலஜியை மாத்தினாலும், அவர் டபால்னு என்னத்தையாவது போட்டு மாத்திட்டு டப்புன்னு இதை தவம் செய்கிற இடமாக மாற்றி விடுவார் என்கிற என் கன்க்ளூஷனையும் சொல்லிவிட்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். thiruvannamalai தவம் செய்கிற இடம். அதற்கு இந்த thiruvannamalai யில் இருக்கும் அனைத்து அதிகாரிகளும் உதவி செய்ய வேண்டும். ஓம் நம சிவாய நமக. நன்றி.